என்ன கேள்வி என்னென்னா, உங்களுக்கு இந்த ஆரம்பத்தில் இப்போ இலங்கையிலிருந்து சொல்லிசைன்றது ஒரு புது விஷயம் உங்களோட தலைமுறைக்கு.
ம் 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 ம்
அந்த ஐடியா உங்களுக்கு எங்கேருந்து தோணிச்சு? ஒரு இன்ஸ்பயரன் யாரும் இருப்பாங்க தானே, இன்ஸ்பயராக யாரும் இருப்பாங்க, அதை எங்கேருந்து எடுத்து நீங்கள்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் வந்து பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு மூன்று பேருக்குமே வந்து ஒரு நேஷன் சொல்லி ஒரு டீம், அதாவது அவை வந்து ஐரோப்பிய இதில் இருக்கிற எங்களோட புலம்பெயர்ந்த கலைஞர்கள் தான். அவை தான் எங்களோட இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ரத்தியாதித்தன் தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். ஸோ அவரை ஸ்டார்ட் பண்ணி பார்த்து தான் நான் ரேப் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஏனென்றால் அவர் வந்து செந்தமிழை ரேப் பண்ணவர். ஆனால் எனக்கு எப்படி தோணுது என்றால், ஓகே செந்தமிழில் ஒரு ஆள் ஓடுது முன்னுக்கு, நான் அவரை பின்தொடர்ந்து நானும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஆள் முன்னுக்கு ஒரு பா பாதை அமைச்சு வந்து போய்க்கல, அவருக்கு பின்னுக்கு போய்க்கல ஒரு பலம் என்ன, அப்போ அந்த பலத்தை கொடுப்போம்னு தான் நான் வாங்கினேன் அந்த காலத்தில். அப்போக்கெல்லாம் என் ஃப்ரெண்ட் நண்பர்களும் இருந்தாங்க கூட, சரி வாங்க. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம் என்றால் அந்த பாதையில் கொஞ்சம் இன்னும் வேகமாக, கொஞ்சம் முழ ரத்தம் தானே, இன்னும் கொஞ்சம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம் கொஞ்சம் வா வேகமாக. எங்கள் இலக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பரந்தளவிலான இலக்கு. அது எப்படி என்றால் ஒரு சுயநலமான இலக்குன்னு சொல்லலாம். அப்படின்னா எங்கண்ட தமிழ் சமுதாயத்தை வந்து எங்களுடைய இளந்தமிழர்களுடைய பெயர் வந்து ஏற்கனவே வரலாற்றில் பொறிக்கப்பட்ட பெயர், அதை தக்க வைக்கணும், இன்னும் ஒரு பல பல ஜெனரேஷனை பற்றி கதைக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அப்படியான ஒரு இலக்கில் இருக்கிறோம்.
அதான் அந்த இலக்கிய இலக்கண தமிழுக்கு அறிவில்லாமல் அந்த சொற் சொற்களை வந்து கோர்வையாக போட முடியாது.
ம்
அதுக்கான அறிவை நீங்கள் தேடி இலக்கணங்கள் படிக்க ஆரம்பிச்சினீங்களா, அல்லது உங்களோட இன்ஸ்பயர் அதிலிருந்து நீங்கள் சொற்களை கோர்த்து எடுக்கிறீங்களா?
எப்படின்னு சொன்னால் இலக்கிய இலக்கண அறிவுன்றதை வந்து நான் படித்து தேடிக்கொண்டது எல்லாமே சரி. உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த நான் பெரிய புலமையானவன் என்று சொல்லி போய் சொல்லக்கூடாது. எனக்கு வந்து உண்மையாகவே பொது, அதாவது எப்படின்னா பொது வழி. இப்போ எனக்கு வந்து ஒரு பத்து பேர் சந்திக்கிறேன்னால் பத்து பேர் சொல்லித்தர விஷயங்களை வந்து செவி செவி மடுப்பாங்க, என்ன சொல்லினோம், இது என்ன விஷயம் இருக்குன்னு. அதுக்கு பிறகு எனக்கு இலக்கியங்கள் இந்த இப்போ இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் வந்து அப்படின்னா என்னுடைய கேள்வி ஞானம் எனக்கு சொல்லித்தந்த அப்போ என்னுடைய பள்ளிக்கூட டீச்சராக இருக்கட்டும், என்னுடைய அம்மா அப்பாவாக இருக்கட்டும், என் அப்பப்பாவாக இருக்கட்டும், அப்பம்மாவாக இருக்கட்டும், எல்லாரும் கதை கேட்க என்ன சொல்லியா, என்ன பழமொழி சொல்லியா, என்ன வார்த்தை. இப்போ ஒரு எங்களோட அப்பம்மா நடுவே வருது சொல்லுவா, சரியா கிருஷ்ணிக்கா சமைச்சு கொண்டு இருந்த ஒருத்தர் இந்த காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொள்ளாச்சிறகியை விரித்து ஆடினால் போதுமே கல்ல சாரி லைக் அப்படி ஒன்று இருக்குது. ஸோ அப்படி சொல்லிக்கல நான் யோசிக்கிறேன், ஓகே அந்த அயலுக்கு அப் அப்படி அப்படி நான் சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். அப்பப்பா சொல்லுவார் அப்படின்னா இந்த ராவணனுக்கு ஒரு இது சொல்லுவார் இல்லையோ, ராவணன் சொல்லுவார் அப்படின்னா, அப்படி ராவணன் வந்து வாய்சன் எப்படிப்பட்டவனால் வாரணன் புரதமாகவும் மலைதனை எடுத்ததோடும் நாரத முனிவற்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மவுளி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தை போட்டு வெறும் கையோடு இலங்கை புக்கானாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரனடாப்பா கடைசி தருவாயில வெறும் கையோட போனான்னு சொல்லி கலங்கி அப்பப்பா சொல்லிக்கே கலங்கி கொண்டு முடிப்பார் அந்த கதையை.
அப்ப இதெல்லாம் கேட்கல அப்படின்னா இதெல்லாம் வந்து நான் சத்தியமா சொல்றேன் பாடமாக்கலையா, இதை கேட்டு ரெண்டு மூணு தடவை கேட்பேன். சில நான் சொல்லிக்கல வந்து பாத்தீங்கன்னா சில பிள்ளைகளும் இருக்கலாம். அது எப்படின்னா இப்ப நான் கேட்டது தான் அப்படி சொல்றேன். இப்போ வாரணன் பொருத மார்போம்னா அது வாரணனா வாரணன் அது என்னன்னு தெரியாது. அப்ப இனித்தானே தேடணும் என்ன, இப்ப எழுத போய்க்கல தேடுவேன். மலைதனை எடுத்த தோடும், அது மலைதனையா வரதனையா என்னன்னு தெரியாது. அப்ப என்ன சொன்னா கேள்வி ஞானம் அது இருக்கிறத அப்புறம் போலீஸ் பண்ணி எழுதுவேன். எழுதி கேட்டா நான் தவறா எழுதிடக்கூடாது என்ற ஒரு விஷயம் இருக்கு. எழுதி நான் போய்க்கல தவறா போயிடக்கூடாதுன்றதால அதை போலீஸ் பண்ணி எடுப்பேன். நான் இப்ப உங்களுக்கு கேட்டது தான் இப்ப சொல்றேன். ஓகே, கேள்வியில வந்ததை சொல்றேன். அப்படி தேம்படு வேலையின் திரள் பலத்தொரு வீரை வானுற பொங்கி வளம் பெற வளரினும் அப்படி இருக்கு. அப்ப சிலது படிச்சிருப்பேன், சிலது கேள்வி இருப்பேன். அப்படியானதை வச்சுக்கொண்டு பாடல்களை கோர்த்து பாட்டுகளை கொண்டு. அதான் அந்த மாருதமோ என் காவியமோ வள்ளுவனோ நீ வாசகியோ அதெல்லாம் வந்து அப்படி கேள்விப்பட்டதற்கு வந்த வேர்ட்ஸ் எல்லாம்.
அதுக்காக தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன். ஏன்னா இலக்கணம் இலக்கியம் பாடல்களை பிழைச்சி போனால் அவங்களோட பாடல்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க.
ம் ம்
பிழையா ஒரு வரிகள் இதண்டு அது அதே வருங்கால தலைமுறைக்கு அதே ஒரு எடுத்துக்காட்டாக போயிடும்.
போயிடக்கூடாது. உண்மை உண்மை கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காகத்தான் கேட்டு நான் அதை தேடி படிச்சுதுன்றீங்களா அல்லது யார்கிட்டையாவது ப்ரூஃப் பார்க்குறீங்களா?
அதெல்லாம் நூறுக்கு நூற்றி ஒரு வீதம் கிளியர் பண்ணித்தான் வெளியில வரும். ஏன்னு சொன்னால் இப்போ நான் அதான் சொல்றேன், இப்போ நான் உங்களுக்கு சொன்னது வந்து இந்த வாரணம் பொருத்த மாறும் வந்து எனக்கு கேள்வியில எப்படி கேட்டேன்றதான் சொல்றேன். இப்போ இதை வந்து நான் என்ன செய்வேன்னு சொன்னால் பாடலாக்கி வெளியில பரப்பேக்கல. இப்போ நான் உங்களுக்கு இது ஆக்சுவலாக சொல்றேன், இது இது வரைக்கும் உங்களுக்கு எங்கேயுமே சொன்னது கிடையாது. இப்போ நீங்க கேட்டோன்னு சொல்றேன். இதை நான் பாடலாக்கி வெளியில கொடுக்க போறேன் என்று சொன்னால் அதை வடிவா கிளியர் பண்ணணும். இது சரியா இருக்குதா, இதை நான் கொடுக்கல சரியா போய் சேருமா, நாளைக்கு ஃபியூச்சர்ல வந்து நான் பிறந்தா போறேன் இன்னும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த பாட்டு ஒருத்தன் கேட்கிறான் என்றால் அந்த பொடியன் ஆஹ் இந்த அண்ணா எழுதியிருக்கிற விஷயம் என்ன இருக்குதுன்றத போய் தேடைக்கல சரியா இருக்கும். ஏன்னா இந்த சிஞ்சிதம்ன்ற வேர்ட்ஸ் வந்து எந்த காதுக்கு வந்தது, ஒரு பாடல் நான் கேட்டோன்ற கேட்கல, இல்லை சிஞ்சிதம்ன்ற வேர்டு, என்னடா சிஞ்சிதம்ன்ற வேர்ட்ஸ் இருக்குது, ஓகே என்னோட சிஞ்சிதத்தை தேடுறேன், இந்த சிஞ்சிதம்ன்றா என்ன அந்த தேடைக்கல தான் அந்த எனக்கு அந்த அணிகலன்லேருந்து வர சப்தம் வந்து ஓகே அந்த வேர்ட்ஸை எழுதுவோம் ரெண்டு ஓட்டு என்றால் புது வேர்ட்ஸ்களை போடைக்குள்ள அனைவரும் தேடி நான் என்ன என்ன வேர்ட்ஸ் இது ஸோ அப்படித்தான் பாடல் வரிகள் அமைச்சு கொண்டிருக்கிறேன்.
ரப்சிலோனையும் வாயிசனையும் பிரித்து பார்க்க முடியாது.
ம் ம்
இப்போ vaaheesan வந்து அதுக்கு ஒரு விருட்சம்னு சொன்னால் உங்களுக்குன்னு ஒரு விழுதுகள் இருக்குது. அவங்க இல்லாமல் நீங்கள் இந்த வளர்ச்சி பாதையை கடந்திருக்க முடியாது.
ம் ம்
அவங்களுக்குடான உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவுக்கு இருக்குது, அதை கடந்து போகிற இந்த பாதையில் உங்களுக்கு இருக்கிற சவால்கள் என்ன நண்பர்கள் மத்தியில்? ஏண்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும், அவங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்.
அது
அதையெல்லாம் கடந்து வாயிசனோட தோள் கொடுத்து நிற்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள நம்ம பாராட்டாமல் கடந்து செல்ல இயலாது. அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
இவர் ரெண்டு பேரும் பற்றி கதைக்கிறதுனா ரெண்டு பேரும் கதைக்கவே இல்லை வந்தது அது ஒரு விஷயம்.
ஓ ரெண்டு பேரும்.
நாங்கள் தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைன்னு எடுத்துக்கொள்றதில்லை. இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனைன்னா அது எங்கள் ரெண்டு பேருக்கான பிரச்சனை, இவருக்கு ஒரு பிரச்சனைன்னா அது எங்கள் ரெண்டு பேருக்கான பிரச்சனைன்னு தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இப்போ வாய்சனுக்கு தனிப்பட்ட பிரச்சனையோ, advik க்கு தனிப்பட்ட பிரச்சனையோ, thishon உக்கு தனிப்பட்ட பிரச்சனையோ எடுத்துக்கொள்றதில்லை.
ஸோ உங்களுக்கு ஏதாவது அப்படி ஏதாவது முரண்பாடு உங்களுக்குள்ளே வந்தாலும் நாங்கள் உடனுடனே கதைச்சு இதான் இப்படி தான் பிரச்சனை, இப்படி தான் பிரச்சனை, இதுக்கு இதான் தீர்வுன்னு உடனுடனே எடுத்துக்கொள்ளுவேன். நிறைய பேர் வந்து எங்களை பிரிக்கிறதுக்கு நிறைய பேர் வேலை பார்த்துருக்கணும். ஆனால் அவைக்கு தெரியலை, எங்களை பிரிக்கல. நாங்கள் வந்து இந்த ஆலமரத்துலேருந்து வர வேர் மாதிரி நீங்கள் வெட்ட வெட்ட நாங்கள் அடுத்த இதால் அப்படி வளர்ந்து வந்து ஜாயின் ஆகி கொண்டே இருப்போம் முடியும், எங்களை பிரிக்கலாது. ஸோ இதான் இந்த கருத்து. சொல்லுங்க வச்சு நீங்கள்.
இப்போ இவன் சொன்ன மாதிரி தான். அப்படின்னா இது பிரிக்கணும்ன்றதுக்கான வேலைப்பாடுகள் வந்து பலதரப்பட்ட நடக்கும். அப்படின்னா முதல் லைக் சில பண பண ஆசை காட்டி பிரிக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் நடந்தது. அது மாதிரி திறமைகளை ஒப்பிட்டு அந்த எப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னால் இப்போ இதில் இவர் வெளிச்சமாக தெரிஞ்சாலும் நான் வெளிச்சமாக தெரிஞ்சாலும் இவர் வெளிச்சமாக தெரிஞ்சாலும் மூன்று பேர் யார் வெளிச்சமாக தெரிஞ்சாலும் அதுக்கு காரணம் அவர் தனி ஒரு ஆள் கிடையாது, மூன்று பேர் தான். ஏன்னு சொன்னால் இப்போ நான் வந்து இப்போ ரேப் பாடி வாய்சன் ஒரு ஃபேமாக இருக்கிறேன்னு சொல்லி தெரியாதுன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு வாய்சன வாய்சன் ஒரு மாய பிம்பம் தான் தெரியுதோ இல்லையா, வாய்சனுக்கு பின்னுக்கு இருந்த உண்மையான பிம்பம் தெரியுது. இப்போ அப்படி சொன்னால் இப்போ thishon வந்து எனக்கு மியூசிக் நான் ஒன்றுமே இல்லாமல் இருந்த ஒரு காலம், அதாவது எனக்கு ஒரு மியூசிக் ஒருத்தனும் இல்லை, ஒரு சரியான தோளோடு தோள் நிற்கிற ஒருத்தனும் இல்லை, ஒன்றுமே இல்லாத நேரத்தில் என் கையில் இருந்தது ரெண்டு ஆயுதம் தான். ஸோ இப்போ திரும்ப நான் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் எனக்கு இருக்க போகிறது இது ரெண்டும் தான். அப்போ அதைத்தான் நான் முடிவு வச்சேன். எப்படின்னா எனக்கு சில இடத்துல வந்து எப்படி வந்ததுன்னா நீ தனியாக வந்துரு, நீ தனியாக வந்துட்டீங்கன்னா நீ உன்ற இடம் வேறு வேறு பிளேஸ்மெண்ட் இருக்கணும். இது நான் ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னா கேட்டார், நீ வந்துரு நான் வேறு மாதிரி கொண்டு வைக்கிறோம், அங்கே ஒரு சான்ஸ் தரேன் அப்படி. அப்போ நான் சொன்னேன் அப்படின்னா அண்ணே எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஏன்னு சொன்னால் என்னுடைய வளர்ச்சியில் என்னுடைய பா பா பயணத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கைக்குள்ள யார் என்னோட இருந்தாங்களோ அவன் தான் நாளைக்கும் நான் ஒன்றும் இல்லாத நேரம் என்னோட இருப்பான். நாளைக்கு காசோ பணமோ நீங்கள் வேண்டி தர போகலோ என்னோட இருக்காது. எனக்கு அதுதான் வேணும்ன்றதால நான் உங்களை கைவிட இல்லை. ஆனால் பிரச்சனை என்றால் சட்டையை பிடிச்சிட்டு சண்டைக்கு போகிற அளவுக்கு சண்டை ரெண்டு மூணு பேருக்குலேயும் வரும் சண்டை. ஆனால் என்ன பிரச்சனைகள் வெளியில வந்து அதை தெரிய போகிறதுக்கான விடுறதும் கிடையாது. அதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறோம் இல்லை. பிரச்சனை வந்தால் கதைச்சு தீர்க்கணும். இப்போ அதோட எனக்கு இந்த கன்சர்ட்ல ஐரோப்பா சுற்றுப்பயணத்தில் மிகப்பெரிய சந்தோஷமே என்றால் எல்லாரும் இணைஞ்சு வேலை செய்து செய்யறதை பார்க்க இன்னும் சந்தோஷமா இருக்கு. அப்படின்னா இப்போ நாங்கள் மூன்று பேரும் வந்தப்போமே சொல்றோம் அப்படின்னா இல்லை எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுமா, எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும். சேர்ந்து இருக்கலாம் அது ஒரு ஒரு குடும்பம். இப்போ எப்படி யோசிங்க, ஒரு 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 கல்யாணம் நடக்குது. ஓகே, ஒரு கல்யாண வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி சண்டையோட ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கும் ஒரு குடும்பமே சுத்தி நின்று ஒரு எல்லா குடும்பமும் ஒன்றா நின்று நின்று சமைச்சு சாப்பிட்டு ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது ஒரு குடும்பமாக கொண்டாடுற ஒரு கல்யாணம். நான் எப்படி எதிர்பார்க்குறேன்னா எல்லாருமே ஒரு குடையில இருந்து எல்லாருமே எப்படி இருந்து ஒற்றுமையா இருக்கிறோமோ அதான் எங்களோட வளர்ச்சி. அப்ப எல்லாருமே ஒன்றா இருந்து எங்கள் மூன்று பேர் இல்லை, இப்ப எல்லாரும் ஒட்டுமொத்தம் எல்லாருமே ஒன்றா இருந்து ஒவ்வொரு எங்களோட ஒவ்வொரு கலைப்படைப்புகள் நடக்கணும், நிகழ்ச்சி நடக்கணும், எல்லா விஷயத்துலையும் நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும் என்ற ஆசை. எங்கடபடியில் என்ற ஷோக்கு பிறகு நானே காது கூடாக பலர் பிரிஞ்சு பிரிஞ்சு வேலை செஞ்சாங்க, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யறதும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஷோக்கு பிறகு சரியான சந்தோஷம். ஏன்னான்னு கேட்டா டேய் அது எங்கட படியிருக்கு நாங்கள் நாட வேலை செய்யணும், ஆனால் ஏன்னு கேட்டா எங்கட படியில் நானாட வேலை செய்யணும்னு எல்லாரும் சேர்ந்து. அப்போ எனக்கு அதை பார்க்கல சரியான சந்தோஷம். அதே ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி. இதுக்கு பிறகு என்னடா வேணும், பாட்டு மனம் வேணும், நிப்பாட்டி பாட்டி இப்படி மனநிலை தோணும் உங்களுக்கு.
நீங்களே என்ன சொல்கிறீங்க தம்பி?
ஆ
அவங்க ரெண்டு பேருமே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இந்த டீம் எப்போவுமே பிரியாது. யார் பிரிக்க ட்ரை பண்ணாலும் எங்களுக்கு இருக்கிற பாண்டிங், அந்த இலக்கு, அது எல்லாமே லைக் அந்த கோல் செட் எல்லாமே லைக் ஒரு பெரிய கோல் செட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை அச்சீவ் பண்ண வரைக்கும் எங்களுக்குள்ளே பிரிக்க ட்ரை பண்ணாலும் நாங்கள் அது பிரியாது. ஒற்றுமையாக நாங்கள் அந்த கோலை அச்சீவ் பண்ணுவோம்.
இன்னொன்று வந்து உங்களோட அடுத்த படைப்பு எப்போ வரும்? ஏன்டா கிட்டத்தட்ட கடைசியாக வந்தது பத்து மாதத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அதான் இப்போ
ஏன் இந்த நீண்ட இடைவெளி?
இது என்னென்று சொன்னால், பாட்டு வந்து நாங்கள் எப்படி செய்யறோம், இந்த பெம்பலுக்கு ஃபன்னுக்கு செய்ய அப்படி செய்ய மாட்டேன். இப்போ எப்படி சொன்னால் ஒரு பாட்டு போடணும் அப்படி செய்ய மாட்டேன், அல்லது டக்குன்னு ஒரு ஒரு பாட்டு கேட்க வரையிலையேன்னு செய்ய மாட்டேன். எனக்கு வந்து தோணணும் அப்படின்னா பாட்டு செய்யணும், இந்த டைமில் பாட்டு ரிலீஸ் பண்ணணும் ரெண்டு தோணும் வரைக்கும் பாட்டு எழுத மாட்டேன். அது வரைக்கும் செய்வேன் பாட்டு. ஆனால் என்னுடைய ஊடகத்துக்கோ இல்லை இன் தரப்பட்டு ப்ரொமோட் பண்ணி வெளியில் கொண்டு போகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கான பாட்டு செய்யறதுக்கான நேரம் நேரம் காலங்கள் நடுவரும். வளமையான இவ்வளோ டைம் எடுக்கிறேன் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் டைமுக்குள்ளேயாவது அடுத்த மைண்ட் மாறிடும். ஓகே பாட்டு வெளியே வெளியில் விடணும் வந்து இந்த வைரல் ஒன்று உருவானது இல்லைங்களா? வைரல் ஒரு பாட்டு வைரல் ஆனது, அந்த வைரல் வந்து எங்களுக்கு பிஸி ஆகி விட்டது கடுமையாக. ஏனென்றால் வீடு வாசலில் நின்று அம்மாட்ட கையில் சாப்பிடக்கூட நேரம் கிடைக்கல. அப்போ அதால் அந்த பிஸியால் பாட்டு செய்யலாம் இருக்கு. நான் பிஸியாக இருக்கேன், ஒன் ஒரு இவன் ஃப்ரீயாக இருப்பான், இவன் பிஸியாக இருக்கேன், நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், மூன்று பேரையும் மூன்று பக்கத்தால் பிஸியாகி விட்டது. அப்போ அதால் கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமாக போச்சுது. ஆனால் கூடிய சீக்கிரம் பாட்டோட சந்திக்கிறோங்க. பாட்டு வரும்
நாங்களும் இனி அடுத்த படைப்பும் இலக்கியம் சார்ந்து, இலக்கணம் சார்ந்து, எங்களுடைய வரலாறு சார்ந்து அந்த பாட்டுக்குள்ள ஒரு செய்தியும் இருக்கும்னு நம்புகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா பாட்டி வடை சுட்ட கதையிலே நீங்கள் ஒரு விஷயத்தை உள்ளடக்கி இருந்தீங்க, துரோகிகள், எதிரிகள், ஏமாற்றாளர்கள் இருப்பார்கள் என்று.
கண்டிப்பாக
அதே போல் உங்களோட அடுத்த படைப்புகளையும் இருக்கணும். தென்னிந்திய இதுலேயும் உங்களோட தடம் பதிக்கணும். எப்பயுமே எங்களை ஈழத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதில் குறியாக இருப்பு விழா மாட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம்.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக நன்றிங்க, நன்றி.